வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு சப்பாத்தி, dosa, idli க்கு ஏற்ற மாதிரி சூப்பரான அருமையான ஒரு குருமா. ஆமாங்க, வீட்டில் வெங்காயம் தக்காளி தவிர வேறு காய்கறி இல்லையா? கவலைப்படாதீங்க. அப்போ நீங்கள் இந்த குருமா வச்சு கொடுங்க. இதுக்கு நான் பொட்டுக்கடலை, வெங்காயம், பிரிஞ்சலை, மரத்தி மொட்டு, அப்புறம் சோம்பு அரை டீஸ்பூன் இதெல்லாம் எடுத்திருக்கேன். தேங்காய் அதிலே சேர்த்துக்குங்க. ஒரு கால் மூடி தேங்காய், பட்டை கிராம்பு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் அரைக்க போகிறேங்க. நான் தக்காளியை ஒரு 7 தக்காளி ஏற்கனவே வேக போட்டு வச்சுருக்கேங்க. தோல் எடுத்துகிட்டு இதை நம்ம கரைச்சிக்கலாம். நாம் எடுத்துருக்க தக்காளி பழம் நல்லா பழமாக இருக்கணுங்க. தோல் உறிஞ்சி வந்துடுங்க. சுடுதுங்க, ஆறுனப்புறம் எடுக்கலாம். அரைக்க வேண்டிய பொருட்களோட முந்திரி வந்து ஒரு 4 இல்லை 5 சேர்த்துக்குங்க. அதை சேர்த்து நைஸாக அரைச்சிக்குங்க. தக்காளி பழம் நல்லா அரைச்சிங்க. தண்ணி ஈர்த்துட்டு தக்காளி மட்டும் நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்குங்க. பழம் ஆறுனாலும் ஆவி பறக்குதுங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்குங்க. இப்போ வேறு கடை எடுத்துருக்கேங்க. அதில் 2 சோம்பு, பச்சை மிளகாய், வெங்காயம் தாளிச்சிருக்கேங்க. இது பொரிஞ்சு வரட்டுங்க. இதுக்கு பச்சை மிளகாய் எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோ வந்து ருசியாக இருக்குங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. தாளிப்பு எப்படி கேட்டிங்கன்னா நம்ம குருமாக்கு தாளிப்போம்ல, அதே மாதிரி தாளிச்சுக்குங்க. இப்போ தக்காளி ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளியை வேக வச்சு அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கலாம். நமக்கு தக்காளி ஏற்கனவே வெந்துருச்சுங்க. இருந்தாலும் இதை நல்லா வதக்கணுங்க. இப்போது மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா கொதி வரணுங்க. நல்லா கொதி விடுங்க. ஒரு கொதி வரணுங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. வேறு என்ன தேவையில்லைங்க. நம்ம ஏற்கனவே இந்த குழம்புக்கு தேவையான எல்லாத்தையும் அரைச்சி வச்சிட்டோம்னா அடுத்து 20 நிமிஷத்தில் இந்த குழம்பு ரெடியாயிருங்க. இந்த குருமா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது அரைச்சி வச்சுருக்க தேங்காய் இருக்குல்லையா, சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் கூட ஏற்கனவே எல்லாமே சேர்த்துட்டோங்க. இப்போ இதை நல்லா கரைச்சி விடுங்க. நல்லா கலந்து கொடுங்க. இதே குருமா மீந்து போச்சுன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துட்டோம்னா சாதத்துக்கும் பயன்படுத்தலாங்க. இந்த குருமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் மாமி ஸ்டைல் குருமாங்க. அவங்க அடிக்கடி செய்வாங்க. இந்த குருமாவை கெட்டியாக வைக்கக்கூடாதுங்க, தண்ணியை தான் வைக்கணுங்க. இப்போது நம்ம தக்காளி வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம்.
இந்த குருமா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன குழந்தைகளும் பெரியவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு சப்பாத்தி கூடயோ பூரி கூடயோ வச்சு கொடுக்கலாங்க. குருமாவுடைய திக்னஸ் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணுங்க. நீங்கள் இன்னும் கூட தண்ணி சேர்க்கலாங்க. நிறைய பேர் இருக்கிற பெரிய குடும்பங்களுக்கு இந்த குருமா ஒரு வரப்பிரசாதங்க. ரொம்ப அருமையாக சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே பிடித்த அருமையான குருமாங்க. குருமா நல்லா கொதி வரணுங்க. இப்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குருமா பார்த்தாவே தெரியுங்க, இது பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குங்க. அதே நேரம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த குருமா பார்க்கும்போதே நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த குருமா வச்சிங்கன்னா நல்லா மணக்குங்க. நல்ல வாசனை அப்படி கம கமன்னு அடிக்குங்க. நல்லா கலந்து விடுங்க. சாதாரணமாக 2 இல்லை 3 idli சாப்பிடுவாங்க, கூட 2 idli சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்குங்க. சாப்பிட அடம்பிடிக்கிற குழந்தை கூட இதை கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டைம் வந்து நீங்கள் அடுப்பை ஃபுல்லாக வச்சிடாதீங்க. சிம்லேயோ இல்லை மீடியமாக வச்சுக்கோங்க. நான் மீடியமாக வச்சுருக்கேங்க. இந்த குழம்பு கொதிக்கட்டுங்க. குருமா கொதிச்ச உடனே கொத்தமல்லி தூவிக்குங்க. இந்த குருமா பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்குங்க, ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுன்னு. இந்த குழம்பு அப்படியே அந்த டேஸ்ட் அப்படியே தூக்கி கொடுக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குருமாவில் பச்சை வாசனை போகணுங்க. இப்போ மூடி வச்சு கொதிக்கொள்ளலாம். குருமா கொதிச்சிருச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்ல வாசனை இப்படி தூக்குதுங்க. கம கமன்னு இருக்குங்க. இந்த குருமா கூட தோசையை கொடுத்தீங்கன்னா அப்படியே சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஏன்னா சாப்பிட சாப்பிட தகட்டாதுங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே பிடித்த குருமாங்க. ஓகேங்க, நமக்கு குருமா ரெடிங்க. அதே மாதிரி சுட சுட தோசையும் சூப்பருங்க. நல்ல முறு முறு dosa இருக்குங்க. நீங்கள் குட்டீஸ்க்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி அடிக்கடி கேட்பாங்க. மெத்து மெத்துன்னு சூடாக idli வச்சு அது கூட இந்த குருமா வச்சு கொடுத்தீங்கன்னா அட்டகாசங்க. கண்டிப்பாக வேறு எதுவும் கேட்க மாட்டாங்க. இது ஒன்றே போதுங்க. சப்பாத்திக்கு பூரி கூட சூப்பராக இருக்குங்க. நீங்கள் குட்டீஸ் கொடுக்கும்போது நல்லா நெய் ரோஸ்ட்டு போட்டு இந்த குருமா வச்சு கொடுங்களேன், அப்படியே சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. வாயை திறக்க மாட்டாங்க. ஏன்னா கைக்கு வாய்க்கு சண்டை நடக்குங்க, சாப்பிட்றதுல பிஸியாயிருவாங்க.
ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறதா மறக்காமல் நம்முடைய Madurai Meenal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. ஓகேங்க, நமக்கு இப்போது முறு முறு தோசையும் குருமா ரெடியாக இருக்குங்க. பாருங்கள், dosa அப்படி சூப்பராக இருக்குங்க. நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த குருமா கூட எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகேங்க, நீங்கள் இதை பார்க்குறது மட்டும் இல்லை, இது கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஒரு முறை இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களை அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் ஃபேவரட் டிஷ்ஷாக இது இருக்குங்க. நல்ல dosai பிச்சு அப்படி குருமாவில் முக்கி எடுத்து அப்படி பெரட்டி சாப்பிடுங்க. தோசையிலேருந்து நெய் வாசனையும் இந்த குருமாவில் அந்த வாசனையும் சேர்ந்து அப்படியே அட்டகாசமாக இருக்குங்க. அப்படியே மணக்குதுங்க, வாசனை சூப்பராக இருக்குங்க. அப்படி பெரட்டி அப்படியே வாயில் போடலாம். சூப்பருங்க. டயட்டில் இருக்கவங்களும் 2 dosa போதும்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் சுட்டு வச்சீங்கன்னா சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இந்த குருமா அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. ஓகேங்க, நம்ம வீட்டு குட்டீஸ்க்கும் பெரியவங்களுக்கு பிடித்த மாதிரி இந்த மாதிரி அருமையான குருமா வச்சு கொடுங்க. அப்படியே போயிட்டே இருக்குங்க. சூப்பருங்க. ஓகேங்க, நீங்களும் இதே மாதிரி உடனே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. இன்னும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.